Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு பாக்கெட் அளவு பிரெட் ஸ்லைஸை எடுத்துக்கலாம். இப்போ பிளேட்டில் ஒரு பிரெட்டை வச்சு இந்த மாதிரி கிண்ணத்தையோ கிளாஸையோ வச்சு நம்ம பிரெட்டை ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி ரவுண்ட் ஷேப்புக்கு சூப்பராக வந்திருக்குது. இப்போ இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ப்ரெட் எல்லாத்தையும் கட் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பவுலில் அரை கப் ஹாட் வாட்டர் சேர்த்து கூடவே 4 டீஸ்பூன் சுகர் பவுடர் சேர்த்து கொஞ்சமாக க்ரீன் ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுகர் சிரப்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பவுலோ சாப்பரோ வச்சு 5 டீஸ்பூன் சுகர் பவுடர் சேர்த்து 5 டீஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்து கூடவே 4 டீஸ்பூன் டிஸ்கிட்டட் கோகோனட்டை சேர்த்து 3 ஸ்பூன் பால் எடை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட சாப்பர் இல்லைன்னா ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிருமியை மிக்ஸ் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம கட் பண்ண ப்ரெட்டில் நம்ம கிரீமை வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை ஆனதும் இதுக்கு மேலே ப்ரெட்டை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ண சுகர் சிரப்பில் டிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம டிஸ்கிட்டட் கோகோனட்டில் இது டிப் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பிரெட் ஸ்லைஸையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்கு அடுப்பே தேவையில்லை, அப்படியே ஈஸியாக செய்யலாங்க. இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் ரெடி பண்ணதும் இதுக்கு மேலே செரியை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நட்ஸோ ட்ரை ஃப்ரூட்டோ டெக்கரேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம சாக்லேட் தூளை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான ஸ்வீட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் டக்குன்னு செய்யக்கூடிய சிம்பிளான ஸ்வீட் ரெசிபிங்க. வீட்டில் தேங்காவும் பிரெட்டும் பால் பவுடர் இருந்தால் இது ஈஸியாக செய்யலாங்க. இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.